தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே இளைஞர் கொலை வழக்கில் 4 பேர் தாக்கிய நிலையில் இருவர் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்ததாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். காட்டூரைச் சேர்ந்த திவாகர் என்பவர் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு பில்டிங் கான்ட்ராக்டராக பணியாற்றி வருகிறார். இவரது தோட்டத்திற்கு காட்டூர் பகுதியைச் சேர்ந்த சந்திரகுமார் என்பவரின் தாய் கூலி வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது தனது தாயை பார்த்தீர்களா என கேட்டபோது திவாகருக்கும் சந்திரகுமாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த திவாகர் 4 பேரோடு சேர்ந்து போதையில் இருந்த சந்திரகுமாரை அடித்து கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் திவாகர் உள்ளிட்ட இருவர் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே 4 பேர் தாக்கிய நிலையில் 2 பேர் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்துள்ளதாக சந்திரகுமார் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.